ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சுடுசாதத்துக்கு கூட இது காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு தெரியாத அப்போ வந்து நான் இதுவே வச்சு விட்ருவேன் இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம். இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணணும், என்ன வைக்கிறதுன்னு தெரில அப்படிங்கும்போது இதை வந்து வச்சு விட்ருவேன். டக்குன்னு 10 நிமிஷத்தில் வந்து வேலை முடிஞ்சிடும். இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு கடுகெல்லாம் போட மாட்டேன். நான் கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு கல்பாசி. கல்பாசி போடுறதுனால நம்மளுக்கு அந்த வாசம் வந்து சூப்பராகவே இருக்கும், ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நான் வந்து அந்த நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாக்ஸ் சைஸ் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போடணும்னா கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா இதை வந்து சேர்த்துட்டு கூட சீக்கிரமாக வெங்காயம் வணக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. லைட்டாக வெங்காயம் வணங்கினோடனே ஒரு 4 பல்லு பூண்டை வந்து நான் தோல் உரித்து தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து இப்போ நல்லா வணங்கிடட்டும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கிடுச்சு. இது கூடவே நான் ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி பழம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி இந்த மசீர அளவுக்கு சொல்லுவாங்களே, நம்ம கரண்டி வச்சா அப்படி நசுங்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு 7-8 முந்திரி எடுத்துக்கிறேன். முந்திரி இல்லை அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா தக்காளி சூப்பராகவே நம்மளுக்கு வணங்கிடுச்சு. இங்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா மசிய வந்து வணங்கிருக்கு. இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மசாலா தூளை வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே பச்சை மிளகா நான் 2 சேர்த்துக்கேன், அதனால் எனக்கு அரை ஸ்பூன் போதும் அப்படிங்கிறனால நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வணக்கி விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மசால் கூட கொதிக்க விட்டுருங்க. இந்த மசால் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் இதை வந்து எந்த ஒரு தண்ணியும் சேர்க்காம அப்படியே நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு திக்காக உங்களுக்கு கிரேவி மாதிரி இருக்கும். ஒரு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து ஒரு கொதி விட்டுருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கொதி வந்துருச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்திங்களா? உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இன்னும் கொஞ்சம் விட்டுட்டு, இல்லை எனக்கு தனியாக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு கொதி கொதிச்சோடனே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக இருந்தால் போதும் அப்படிங்கனால, இட்லிக்கு நான் வந்து ஊற்றி சாப்பிட்டுக்க போகிறேன் அப்படிங்கனால ஒரு அளவாக இருந்தால் போதும் அப்படிங்கனால நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கூடவே உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயத்துக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருப்போம். இப்போ பார்த்து எவ்வளோ வேணுமோ கொஞ்சமாக சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தள்ளபுள்ள தள்ளபுள்ளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான அதாவது தக்காளி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் தான். இட்லி வேக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துட்டு இந்த குருமா வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டும் இருக்கும். இந்த குருமா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம வீட்டில் try பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம்.